ஒரு கௌரவ தலைவராக அவர் அழைக்கலாம். ஆனா ஒரு செனட் மெம்பராக கூட அவர் வந்து உள்ள வர முடியாது. அதை மீறி இன்னைக்கு நடந்திருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே அதிகார துஷ்பிரயோகம் தான். ஒரு கட்டடத்தை திறந்து வைக்கணும்னாலும் பிரதமர் தான் வராரு, கக்கூசை திறந்து வைக்கணும்னாலும் பிரதமர் தான் வராரு. எல்லாமே அவரோட தலைமையில அவர் தான் திறந்து வைக்கிறாரு. அந்த துறைக்கு ஒரு மந்திரி இருக்கிறாங்களா இல்லையான்னு யாருக்குமே தெரியல. தமிழக மக்களின் துயரங்களில் நான் எப்பொழுதுமே உடனிருந்திருக்கிறேன், உடனிருப்பேன் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. அப்ப தமிழ் தமிழ்னு பேசிட்டு நீங்க வந்து தமிழ் நான் வந்து உயர்த்தி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரையிலும் தமிழுக்கான உலக அளவுல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல ஒரு இருக்கையை கூட உங்களால உருவாக்க முடியல. நான் தமிழை தான் உயர்த்தி பேசுறேன், உங்களை துயரத்தோட நிக்கிறேன்னு சொல்றது. ஆந்திராவுக்கு போனா தெலுங்கானாவுல நான் இங்கதான் புதைக்கணும் அப்படின்றது. அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து போதுமான நிதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பிரதமர் இந்த மேடையிலேயே பேசுறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இதுக்குள்ளார வந்து உள்ள அரசியல் இருக்குது. அதை யாருமே அதை பத்தி பேச மாட்டேன்றாங்க. மாநில அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல, ஒன்றிய அரசு பணம் கொடுக்கல, வஞ்சிக்குதுன்னு தான் பேசுறாங்களே ஒழிய, ஏன் கொடுக்கலன்னு ஒரு காரணம் இருக்குது இல்ல. அப்படி வெளி நிகழ்ச்சிக்கு வரும்போதெல்லாம் கடுமையான நெருக்கடியை கொடுத்து அந்த அம்மா பயந்துகிட்டு பாண்டிச்சேரியிலே வந்து படுத்து கிடக்குது. ரொம்ப நாகரிக அரசியல் எல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது,
சரிப்பட்டு வராதுன்றீங்க.
வராது. அதாவது மார்க்ஸுக்கும் ஏங்கல்ஸுக்கும் ஒரு உரையாடல் நடந்தது. அது என்ன உரையாடல்னா, மனிதம் அப்படின்ற ஒரு விஷயத்த மைய க கருப்பொருளா வச்சாங்க. மனிதம், மனிதர்கள் அப்படின்னு கருப்பொருளா வச்சாங்க. அப்ப ஜனநாயகம் என்பது யாருக்கானது அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது பெரியாரிய சிந்தனையாளரும் திராவிடியன் சிண்டிகேட் அமைப்பின் தலைவருமாகிய சமூக செயற்பாட்டாளர் தோழர் பெரியார் சரவணன் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
தோழர் இப்போ நேத்து வந்துட்டு பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு. இந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகம் பட்டமளிப்பு விழாவுக்கு வந்திருக்காரு.
ம். ம்.
பட்டமளிப்பு விழான்னா அது ஆளுநர்கள் தானே வழங்குவாங்க.
ம்.
modi பிரத புதுசா வந்து அவர் வழங்கிட்டு இருக்காரு. இதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா? அவருடைய வருகை குறித்து நீங்க என்ன மாதிரி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை நம்ம பதிவு பண்ணிடுறோம். கடந்த மூணு ஆண்டுகளாக பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல படிச்சு முடிச்சவங்களுக்கு யாருக்குமே சான்றிதழ் வழங்கப்படவில்லை. ஏன் வழங்கப்படவில்லை அப்படின்னு போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, கவர்னர் ஒப்புதல் கொடுக்கல, கவர்னரோட தேதி கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி படித்த படிச்சு முடிச்ச மாணவர்களுக்கே இன்னும் வந்து எந்த ஒரு சர்டிபிகேட்டும் எதுவும் போகாம அப்படியே ஒரு தேக்க நிலையில இருக்குது. அந்த வகையில பார்க்கும்போது இவங்க இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வச்சுதான் கொடுக்கணும்னு ஏறக்குறைய மூணு ஆண்டுகளா காத்திருக்காங்க அப்படின்னா, மூணு ஆண்டுகளாக மாணவர்களின் கதி என்ன? இது வந்து நமக்கு வந்து ஒரு சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்துது. இது ஒண்ணு.
அடுத்ததா பாத்தீங்கன்னா, ஜனாதிபதி தான் இங்க செனட்ல இருந்து இந்த சர்டிபிகேட் கொடுக்கறது, பல்கலைக்கழகங்கள்ல தலையிடுவது போன்ற விஷயங்கள்லாம் ஜனாதிபதிக்கு அதிகாரம் உண்ட ஒழிய, பிரதமர் வந்து கலந்துக்கிறது அப்படின்றது எனக்கு தெரிந்தவரை இதுதான் முதல் நிகழ்வு. அதாவது பல்கலைக்கழகங்கள்ல அவரை கௌரவ சிறப்பு அழைப்பாளரா அழைக்கலாம், ஒரு கௌரவ தலைவராக அவர் அழைக்கலாம். ஆனா ஒரு செனட் மெம்பராக கூட அவர் வந்து உள்ள வர முடியாது. அதை மீறி இன்னைக்கு நடந்திருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே அதிகார துஷ்பிரயோகம் தான். அதை வந்து மறுக்க முடியாது.
அரசியல் உள்நோக்கு இருக்குங்களான்னு?
இல்ல, கண்டிப்பா இருக்குது, கண்டிப்பா இருக்குது. நீங்க வந்தே பாரத் ரயில ஒரு மாதிரி முன்னோட்டத்துக்கு கொடி அசைச்சு தொடக்கி வைக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அதுக்கும் பிரதமர் தான் வராரு. ஒரு கட்டடத்தை திறந்து வைக்கணும்னாலும் பிரதமர் தான் வராரு, கக்கூசை திறந்து வைக்கணும்னாலும் பிரதமர் தான் வராரு. எல்லாமே அவரோட தலைமையில அவர் தான் திறந்து வைக்கிறாரு. அந்த துறைக்கு ஒரு மந்திரி இருக்கிறாங்களா இல்லையான்னு யாருக்குமே தெரியல. இப்ப சட்டுன்னு ஒரு பாமரனை போய் ரயில்வே மந்திரி யாருங்க, சாலை போக்குவரத்து மந்திரி யாருங்கன்னு கேட்டா எதுவும் தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா ரோலையும் இவரே எடுத்துக்கிறாரு. எவனாவது கட்டடத்துக்கு உங்க வீட்டுக்கு இப்ப வெள்ளை அடிச்சு வச்சீங்கன்னா அந்த ஆள் படுக்கு திறந்து வச்சுட்டு போயிடுவாரு வந்து. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு நிலைமை இருக்குது. புரியுதுங்களா? அப்ப எல்லாமே அரசியல் தான். கடந்த தேர்தலில் கூட நீங்க பார்க்கலாம், மாநில அரசியல்வாதிகளை அவர்கள் முன்னிறுத்தல, மாநில பிஜேபி தலைவர்களை முன்னிறுத்தல, modi ன்ற ஒற்றை மனிதனை முன்னிறுத்தி தான் இவ்வளவு வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. இதுவே வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானதுதான். அப்ப இதுல அரசியல் இல்லாமலாம் இல்லை, இது அரசியலோட உள்நோக்கத்தோட நடைபெறக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இல்லைன்னா மூணு ஆண்டுகள் வந்து மாணவர்களுக்கு வந்து சான்றிதழ் வழங்கல் அப்படின்னா அது எந்த வகையில் நம்ம நியாயம்னு எடுத்துக்க முடியும்?
இப்போ மிக்ஜாம் புயல் வந்து சென்னை பேரிடர், பெரும் பேரிடர், சென்னை மக்கள்லாம் பெரும் அளவுல பாதிக்கப்பட்டாங்க. அதே போல தென் மாவட்டங்கள்ல நாலு மாவட்டங்கள்ல உலகம் காணாத வரலாறு காணாத மழை பேரிடர் வந்தது. அப்போலாம் பிரதமர் வந்து பார்வையிட வரல, அந்த மக்களுக்கு இது வரைக்கும் ஒரு ஆறுதல் சொல்ல, நிதி கொடுக்கல. ஆனா இப்போ வந்திருக்காரு. வந்துட்டு நான் செல்லும் இடமெல்லாம் தமிழின் புகழை பரப்புகிறேன், தமிழின் பெருமையை பேசுறேன்னு சொல்லி சொல்றாரு.
அது மட்டும் கிடையாதுங்க, நான் இந்த மக்களோட துயரங்களில் எப்பொழுதும் கூடவே இருப்பேன் அப்படின்னு அந்த வார்த்தை பயன்படுத்துறாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க, தமிழக மக்களின் துயரங்களில் நான் எப்பொழுதுமே உடன் இருந்திருக்கிறேன், உடன் இருப்பேன் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. இங்க திருச்சி வந்தவர் இங்க இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தான் உங்களுக்கு வந்து தூத்துக்குடி. அப்ப உங்க துயரங்களில் பங்கு பெறக்கூடியவனா இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன பண்ணிருக்கலாம், தூத்துக்குடி போய் பார்த்திருக்கணுமா இல்லையா? அந்த வரலாறுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுக்கு பிறகு இன்னைக்குதான் அப்படியான ஒரு கடுமையான ஒரு புயல் மழை, ஏறக்குறைய தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை, இதெல்லாம் வந்து ஓராண்டுக்கு மேலாக பெய்ய வேண்டிய மழை இது. அது ஓரிரு நாள்லயே மொத்தமா கொட்டி தீர்த்துருச்சு. அப்ப இந்த பெருந்துயரத்துல உங்களால நிக்க முடியல. தமிழை கொண்டு போய் நீங்க என்னத்த பண்ண போறீங்க? உலகமெல்லாம் தமிழ்ல பேசுறேன், நான் தமிழை கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் யாரை ஏமாத்துற வேலை இது?
இது மோசடி. இது இதுக்கு பேர் வந்து ஒரு மோசடி அரசியல். அப்ப நீங்க இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் ஒதுக்குற நிதியும் தமிழுக்கு ஒதுக்குற நிதியும் ஒப்பிட முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து நீங்க நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இந்திக்கும் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கும் ஒதுக்கி இருக்கீங்க. அப்ப தமிழ் தமிழ்னு பேசிட்டு நீங்க வந்து தமிழ் நான் வந்து உயர்த்தி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரையிலும் தமிழுக்கான உலக அளவுல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல ஒரு இருக்கையை கூட உங்களால உருவாக்க முடியல. அது கூட மாநில அரசுல தான் இப்ப சமீபத்துல ஒரு இருக்கையை அவங்க வந்து கலிபோர்னியாவுல உருவாக்குனது கூட மாநில அரசோட நிதி தான் அவங்க தான் கொடுத்தாங்க. ஆறு கோடி ரூபா அதுக்கு வந்து கொடுத்தாங்க. அப்ப இந்திய அரசு இதுக்குன்னு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. இதெல்லாம் வந்து ஒரு ஏமாத்து அரசியல். இங்க வந்தா நான் தமிழை தான் உயர்த்தி பேசுறேன், உங்களை துயரத்தோட நிக்கிறேன்னு சொல்றது. ஆந்திராவுக்கு போனா தெலுங்கானாவுல நான் இங்கதான் புதைக்கணும் அப்படின்றது. என்ன இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் எதையாவது ஒரு கதையை சொல்லிட்டு குழந்தைங்க மாறுவேஷ போட்டியில கலந்துக்கிற மாதிரி ஒவ்வொரு அந்தந்த மாநில பண்பாட்டுக்கான ஒரு மாறு வேஷத்தை போட்டுக்கிட்டு எவ்வளவு காலத்துக்கு தான் இந்த மக்களை ஏமாத்துவாங்க? யோசிச்சு பாருங்க.
இந்த மக்கள்கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்றது.
ஆமா, இது ஒரு மலிவான தந்திரம். இது இது அரசியல் அறமற்ற ஒரு மலிவான தந்திரம். இது நீ துயரத்துல நிக்கிறாள் இன்னைக்கு வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி பகுதியில போய் பார்த்திருக்கணும்ல. உடனடியா அதற்கான நிதியை நீங்க விடுவிச்சிருக்கணும்ல. அதை செய்யாம நான் தமிழை போய் பேசுறேன் அப்படின்னா தமிழன் இருந்தா தானே தமிழ் வாழும். தமிழனே செத்துக்கிட்டு இருக்கிறான்னா தமிழ் எங்க இருந்து வாழும்? அதனால இது வந்து ஒரு மோசடி அரசியல், இது ஒரு பாசிச அரசியல். இவர்கள் வெறும் வாயிலேயே இவர்கள் நம்மளை சமரசப்படுத்தி விட முடியுமா என்று பார்க்கிறார்கள்.
தமிழின் பெருமையை பேசுறேன்னு சொல்றாரு. இப்ப சமீபமா மூணு சட்டம் வந்து நிறைவேற்றினாங்க. அந்த மூணு சட்டத்துக்கும் எதிர்கட்சியெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி வெளியேற்றிட்டு அந்த மூணு சட்டத்துக்கு வந்து ஹிந்தியில தானே பேர் வச்சிருக்காங்க. அப்போ கட்டாயம் நம்மளும் தமிழர்களும் அந்த ஹிந்தி பேரை தானே நம்ம உச்சரிக்க வேண்டிய சூழலை உருவாக்கி வச்சிருக்காங்க. அது ஹிந்தி திணிப்பாகாதா?
அது மட்டும் கிடையாது, அந்த சட்டத்திற்கு வந்து அவர்கள் பெயர் வைத்தது மட்டுமல்ல, சிஆர்பிசிக்களை வந்து அவங்க மாற்றத்தையும் கொண்டு வராங்க. ஏறக்குறைய நூத்தி நாற்பது எம்பிக்களை வந்து அவையிலிருந்து வெளியேற்றிட்டு இடைக்கால நீக்கம் பண்ணிட்டு அவங்க ஒரு மூணு முதன்மையான சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதுல வந்து முதன்மையான சட்டம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்லலாம் பதினஞ்சு நாள்ல பெயில், இப்ப மூணு மாசம் வரலும் பெயில் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு எஸ்ஐ வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இன்வெஸ்டிகேஷன் அவரே வந்து ஒப்புதல் வாக்குமூலம், அதாவது தடா போடாவில் வாங்குற மாதிரி வாக்குமூலம் வாங்கிட்டா போதுமானது. இதை மா இதை பண்ணிட்டு அடுத்தது என்ன பண்றாங்க, இந்த சட்டத்தோட பேரெல்லாம் இந்தியில மாத்துறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் ஒரு திட்டத்துக்கு கூட மாநில மொழிகள்ல பேர் கிடையாது. அப்படி விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துல அனுப்பக்கூடிய ராக்கெட்டுகளுக்காக இருக்கட்டும், அவங்க கண்டுபிடிக்கக்கூடிய மற்ற மற்ற பொருட்களுக்காக இருக்கட்டும், எதுக்குமே வந்து மாநில மொழிகள்ல பெயர் சூட்டுவதில்லை. இப்படி பண்றது எல்லாமே வந்து அந்தந்த மாநில இன உரிமைகளுக்கு எதிராக, மாநில இறையாண்மைக்கு எதிராக நடந்து கொண்டு நான் தமிழை தூக்கி பிடிக்கிறேன்னா அப்படி இதை விட கேலி கூத்து ஏதாவது இருக்க முடியுமா? அப்ப இந்த சட்டம் உங்களுக்கு என்ன சொல்லுது? சமஸ்கிருதத்துல எல்லாம் மாத்திட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்லது இந்தியில இந்த சட்டத்தோட பேரெல்லாம் நீங்க மாத்திட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மணப்பாறையில இருக்கக்கூடிய நீதிமன்றம், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், அவங்க எல்லாம் எப்படி இந்த சட்டத்தை உச்சரிப்பாங்க? இந்த குறைஞ்சபட்ச அறிவு கூட கிடையாதா? அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இன மேலாண்மைன்னு ஒண்ணு இருக்குது. நாங்க உயர்ந்தவர்கள், பார்ப்பன இன மேலாண்மையை மற்ற மாநில இனங்களுக்கிடையே திணிப்பது, அவர்கள் உரிமையை பறிப்பது, அவர்கள் மொழியை நசுக்குவது, இதுதான் மத்திய அரசோட காலகாலமான கொள்கையா இருந்துகிட்டு இருக்கு. இந்த கொள்கையை இதை யாரும் வந்து அம்பலப்படுத்திடக்கூடாது, அசிங்கப்பட்டு போகக்கூடாதுன்றதுனால அந்தந்த மாநிலங்கள்ல வந்து மாறுவேஷ போட்டி நடத்தி நம்மளெல்லாம் ஏமாத்த பார்க்கிறார்.
இணையத்தெல்லாம் ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க, இணையத்துல வந்துட்டு இருக்கு. ஒரு சின்ன பாப்பா, ஒரு அஞ்சாறு வயசு பாப்பா இருக்கும். ஆஹ் மு க ஸ்டாலின் கொடுத்த தாத்தா தாத்தா கொடுத்த நிவாரண நிதி ஆறாயிரம் நாங்க வாங்கிட்டோம், modi தாத்தா நீங்க எப்ப எங்களுக்கு நிவாரண நிதி கொடுக்குறீங்க, நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு பேனர் வச்சு எழுதி அதை புடிச்சிட்டு நிக்குது. பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது modi யோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபியோ முதல்வர் வந்து நிவாரணம் கொடுத்துட்டாரு, உன்னோட நிவாரணம் எங்கன்னு கேட்டு இந்த குழந்தை கேட்டுருச்சேன்னு அசிங்கப்பட்டு இவங்க கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. மானமற்றவர்கள் தான் பாசிஸ்டுகள் எப்போதுமே. குழந்தை கேக்குதடா அப்படின்ற ஒரு அந்த கூச்ச நாச்சமே உங்களுக்கு எல்லாம் எப்பயுமே இருக்காது. அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து போதுமான நிதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பிரதமர் இந்த மேடையிலேயே பேசுறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், இனிமே நிதி கேட்காத, அவ்வளவுதான் அவங்களோட சிம்பிளான லாஜிக்கு. நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இனிமே வந்து நீ நிதி கேட்காத, இந்த புயல் வெள்ளத்துக்கு நாங்க கொடுக்க முடியாது. இதுக்கு இதுக்குள்ளார வந்து உள்ள அரசியல் இருக்குது, அதை யாருமே அதை பத்தி பேச மாட்டேன்றாங்க. மாநில அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல, ஒன்றிய அரசு பணம் கொடுக்கல, வஞ்சிக்குதுன்னு தான் பேசுறாங்களே ஒழிய ஏன் கொடுக்கலன்னு ஒரு காரணம் இருக்குது இல்ல. இப்ப ஏறக்குறைய ஒன்பது லட்சம் கோடி ரூபா தமிழ்நாடு அரசு கடன்ல இருக்கு. இந்த மாதம் ஆச்சுன்னா பெண்கள் உரிமை தொகை வந்து ஒரு ஆயிரம் ரூபாய், பல்வேறு நலத்திட்டங்களுக்கு மாநில அரசு செலவு பண்ணணும். அது இல்லாம சென்னை வெள்ளத்துல ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருச்சு. அப்ப சென்னை வெள்ளம் கொடுத்துருச்சுன்னா தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி பகுதிக்கு கொடுக்காம இருக்க முடியாது. அப்ப அதுக்கு ஒரு ஆயிரம் ஆறாயிரம் ரூபாய் அங்க கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். இப்படி மாநில அரசை நிதி, ஏன்னா அதுக்கு நிதி வருவாயே கிடையாது மாநில அரசுக்கு. ஜிஎஸ்டின்ற பேர்ல எல்லாத்தையும் மத்திய அரசு எடுத்துக்குது. அப்படி வருவாயே இல்லாமல் கடன் சுமையில் தள்ளாடி இருக்கக்கூடிய, நலத்திட்டங்களின் மூலியமா பெரிய அளவுல செலவுல இருக்கக்கூடிய இந்த மாநில அரசை நெருக்கடிக்குள்ளாக்கி அதன் மூலியமாக அவப்பெயரை ஏற்படுத்தி இந்த ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவது.
வருகின்ற தேர்தலில் இந்த ஆட்சியை வரவிடாமல் செய்வதுன்னா என்ன பண்ணணும்? மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தணும். அதுதான் அவங்களோட சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சியை நாம அம்பலப்படுத்தணும்னு சொல்ல வரேன் நான். அவங்க தொடர்ந்து நெருக்கிறதோட விளைவு என்ன? ஏன் வந்து ம- ஒன்றிய அரசு வந்து மாநில அரசுகளுக்கு தர வேண்டிய பங்கிட வேண்டிய நிதியை இன்னும் பங்கிடாம இருக்காங்க? பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கொடுக்க வேண்டிய பணத்தை கூட இவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை விட ரொம்ப திமிரா சொல்லிட்டு போறாங்க, இதை வந்து நாங்க பேரிடர்னே கன்சிடர் பண்ண மாட்டோம்ட்டு போறாங்க. நிர்மலா சீதாராமன் ஒரு மத்திய நிதி அமைச்சரா இருந்துகிட்டு இதுல பேரிடரே இல்லைன்றாங்க. அப்ப இதுதான் பேரிடர் இல்லைன்னா வேற எதுதான் பேரிடர்?
எதை
இயல்பாவே பாத் இயல்பாவே பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஒரு பஞ்சம் வருது, பெரிய அளவுல பசி, பெரிய அளவுல வேலையில்லா திண்டாட்டம், பெரிய அளவுல வந்து உங்களுக்கு சுனாமி வருது, ஒரு பெரிய மழை பொழிவு ஏற்படுது, வெள்ள சேதம் ஏற்படுது, இல்ல ஒரு எக்கனாமிக்கல் கிரைசிஸ், ஒரு பெரிய பொருளாதார அழுத்தம் ஏற்படுது. இதுல எங்கேயுமே பார்ப்பனர்கள் பாதிக்கவே மாட்டாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. அவங்க கரப்பாம்பூச்சி மாதிரி. சுனாமியே வந்தாலும் இல்ல பூகம்பமே வந்து இடிஞ்சு விழுந்தாலும் பார்ப்பனர் மட்டும் பாதிக்க மாட்டாங்க. அப்ப அந்த மேட்டுக்குடி உளவியல் இருக்குல்ல, எனக்கு என்ன எதுவும் பாதிக்காதுன்ற ஒரு திமிர் இருக்குல்ல, அந்த திமிரு தான் அவங்களெல்லாம் இது வந்து பேரிடர் இல்ல, இந்த வெள்ளம் எல்லாம் ஒரு பெரிய வெள்ளமா இது, இந்த இழப்புலாம் ஒரு பெரிய இழப்பான்னு ஏன் கேட்க வைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் சொபிஸ்டிகேட்டடா வெங்காய பற்றாக்குறை வரும்போது நான் வெங்காயம் சாப்பிடல அப்படின்னாங்க. அதை நான் அப்படிதான் நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
மக்கள் படுற கஷ்டம் பத்தி தெரியல.
ஆஹ் அப்ப வெங்காயம் நான் சாப்பிட மாட்டேன்னா அப்ப என்ன அர்த்தம் அது? அப்ப பேரிடர், எனக்கு எந்த பேரிடரும் ஏற்படல, அதனால உலகமே சுபிட்சமா இருக்குது. இப்ப பாப்பானுக்கு ஒரு நெருக்கடி வந்துருச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு நெருக்கடி வந்துருச்சுன்னு தான் பிரச்சாரம் வரும். பாப்பான் சுபிட்சமா இருக்கானா இந்தியாவே சுபிட்சமா இருக்குன்னு தான் அர்த்தம்.
ஆமா,
அப்ப அளவுகோலை கூட அவர்கள் பார்ப்பன வாழ்வியலில் இருந்து தான் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இதன் மூலியமா புரிஞ்சுக்கணும்.
நேத்து பேசும்போது சிஎம் அவர்கள் பேசும்போது அவரு பேச ஆரம்பிச்ச உடனே modi modi ன்னு ஒரு கோஷம் போட்டாங்க. அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது எதை காட்டுது? எதற்காக அந்த மாதிரி சிஎம் இழிவுபடுத்தணும் என்ற நோக்கத்தோட அந்த மாதிரி பண்ணிருக்காங்களா? என்ன திட்டமிட்ட செயலா?
இது பாசிஸ்டுகள் எப்படியுமே அவங்களுக்கு அவை நாகரிகம்னு தெரியாது. நீங்க ஒரு டிவி டிபேட்ல பார்த்தாலும் சரி, அடுத்தவங்களை பேச விடுவாங்கன்னா பேச விட மாட்டாங்க, கத்துவானுங்க, கதறுவானுங்க, கலாட்டா பண்ணுவானுங்க. அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி, ஒரு பொது நிகழ்ச்சியிலையும் அவங்க அப்படிதான் நடந்துப்பாங்க. அதோட மரபின் தொடர்ச்சி தான் நேத்து ஒரு தமிழ்நாட்டு இறையாண்மை உள்ள ஒரு முதலமைச்சர் பேச வராரு அப்படின்னோடனே modi ன்னு அவங்க கோஷமிடுறாங்க அப்படின்னா, அப்ப இதுல இருந்து என்ன புரியும்னா, இவங்களுக்கு எந்த அரசியல் அறமும் கிடையாது, அரசியல் நாகரிகமும் கிடையாது. இவர்கள் குறைந்தபட்ச அரசியல் அறிவற்ற காட்டு மிராண்டிகள், இப்படித்தான் இருப்பாங்க. இவர்களை இவர்கள் வழியில் எதிர்கொள்வதற்கு அரசு தயாராகணும். நம்ம வெறும் இவர்களை மட்டுமே குறை சொல்லிக்கிட்டு எத்தனை காலத்தை நம்ம ஓட்டிட முடியும்?
ம்.
இவர்கள் மொழியில பேசுறதுக்கு நாம தயாராகணும், வேற வழியே கிடையாது.
உள்ள முள்ளால
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், வேணா அது சரியா இருக்கான்னு பாருங்க.
நம்ம தமிழிசை அம்மாவோட ரொம்ப அட்ராசிட்டி ஓவர். எங்க தெலுங்கானாவுல. அவனுங்களும் எவ்வளவுதான் பொறுத்து பொறுத்து பார்ப்பானுங்க. பார்த்தானுங்க, அவனுக்கு தெளிவா சொல்லிட்டானுங்க, நீ ஆடுமா பாடுமா வைத்தியம் பாரு, விழா கொண்டாடு, நலத்திட்ட உதவி பண்ணு, எது வேணாலும் பண்ணு, ஆனா உன் காம்பவுண்டுக்குள்ள பண்ணு, ராஜ்பவனுக்குள்ளதான் பண்ணுவோம், வெளியில வந்து நீ ஒரு நிகழ்ச்சியும் பண்ணக்கூடாது. அப்படி வெளி நிகழ்ச்சிக்கு வரும்போதெல்லாம் கடுமையான நெருக்கடியை கொடுத்து அந்த அம்மா பயந்துகிட்டு பாண்டிச்சேரியிலே வந்து படுத்து கிடக்குது. அது தெலுங்கானா பக்கம் ஆமா ஆமா பெரிய அளவுல போறது கிடையாது, போனோமா திருத்துன்னு ஒடியாந்துரும்.
ஆமா ஆமா, தெலுங்கானா.
அப்ப அது மாதிரி தெலுங்கானா மக்கள் எடுத்த ஒரு நிலைப்பாட்டை தமிழ்நாடு அரசு எடுக்கணும். எனக்கு என்னமோ இந்த டீசென்ட் பாலிட்டிஷியன், ரொம்ப நாகரிக அரசியல் எல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது,
நாகரிக அரசியல் சரிப்பட்டு வராதுன்றீங்க.
வராது. அதாவது மார்க்ஸுக்கும் ஏங்கல்ஸுக்கும் ஒரு உரையாடல் நடந்தது. அது என்ன உரையாடல்னா, மனிதம் அப்படின்ற ஒரு விஷயத்த மைய க-, கருப்பொருளா வச்சாங்க. மனிதம், மனிதர்கள் அப்படின்னு கருப்பொருளா வச்சாங்க. அப்ப ஜனநாயகம் என்பது யாருக்கானது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்ப மனிதர்களுக்கானது. ஜனநாயகம் என்பது மனிதர்களுக்கானது. அப்ப ஜனநாயகம் என்பது மனிதர்களுக்கானதுன்னா யாரெல்லாம் மனிதர்கள் நீ வரவேற்ப? அப்ப ஐரோப்பிய பிரபுக்கள் நீங்க மனிதர்களா ஏத்துப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை மார்க்ஸ் வைக்கிறார். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா, இப்ப நம்ம ஜனநாயகத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், அதானி அம்பானி நம்ம மனிதனா ஏத்துக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல. ஒரு ஒரு கொடூரமான ஒரு கொலைகாரனை நம்ம மனிதர்களா ஏத்துக்க முடியுமா? அவர்களிடம் நம்ம ஜனநாயக பூர்வமா நடந்துக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல. அப்ப மார்க்ஸ் தெளிவா சொல்றாரு, ஜனநாயகம் மனிதர்களுக்கானது என்றாலும் எல்லாரையும் நம்ம மனிதர்களாக வரையறுக்க முடியாது. அப்ப அது போல இங்கேயும் நம்ம ஜனநாயகமா இருந்தாலும் சரி, நாகரிக அரசியலா இருந்தாலும் சரி, அது எல்லாரிடமும் அது கடைபிடிக்க முடியாது, அது கூடாது, அது பின்விளைவை ஏற்படுத்தும், அது பிஜேபியை வளர்ப்பதற்கு தான் பயன்படும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு நம்மோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துகிட்டீங்க. நன்றி தோழர். மகிழ்ச்சி.
நன்றி தோழர், மகிழ்ச்சி.